அவமானத்தின் தீயை நீ வெற்றியின் தீபமாக மாற்று. இன்று நீ அனுபவிக்கும் அவமானம் நாளை நீ பெறும் மரியாதையின் அடித்தளம். தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு, இல்லையென்றால் இந்த உலகம் உன்னை அழித்துவிடும். அவமானம் என்பது ஒரு பாடம், அதை உன் வலிமையாக மாற்றிக்கொள். நம்மை உடைத்த நாட்களே நம்மை உருவாக்கிய நாட்கள். உன்னை பார்த்து சிரித்தவர்களின் கைதட்டல் நாளை உன்னுடைய வெற்றியின் ஓசையாக மாறும். நம் நிலை கண்டு கைகொட்டி சிரித்தவர்களை கைதட்டி பாராட்ட வைப்பதே வெற்றிகரமான வாழ்க்கையின் அடையாளம். அவமானத்தின் கறையை வெற்றியின் புகழ் கொண்டு துடைப்பாயாக. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல், விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. அவமானம் என்பது உனது தைரியத்தையும் உறுதியையும் சோதிக்க ஒரு வாய்ப்பு. சரணடைந்து விடாதே. அவமானப்பட்ட நாட்கள் உன்னை பற்றி நீ அறிந்து கொள்ளும் நாட்கள். தோல்வியிடம் வழிகேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. அவமானம் என்னும் மலையில் ஏறினால்தான் வெற்றி என்னும் காட்சியை காண முடியும். வெற்றி என்பது உன்னை உலகுக்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. அவமானம் என்பது உன் பலத்தை காட்ட வரும் ஒரு மறைமுகமான வழி. வீழ்ச்சி என்பது நாம் எழுவதற்கே, தோல்வி என்பது நாம் வெல்வதற்கே. அவமானம் என்பது உன் இருப்பை மறுக்காது, மாறாக உன் வலிமையை நிரூபிக்கும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. அவமானம் என்பது உன் உள்ளத்தின் ஆழத்தை அளக்கும் அளவுகோல். குறிதவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி. அவமானம் என்ற குழியில் வீழ்ந்தாலும் நம்பிக்கை என்ற கயிற்றை பிடித்துக்கொள். மனம் தளராதே, கடைசி வரை போராடு, நீ வெற்றியை அடைவாய். அவமானம் என்பது உன் வாழ்வின் இறுதியல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். அவமானம் என்பது முடிவே இல்லாத ஒரு வார்த்தை. அவமானம் உன்னை தொடர்ந்தால் நீ வெற்றியை தொடர்கிறாய் என்று அர்த்தம்.
அவமானம் ஒரு முடிவல்ல, ஒரு தொடக்கம். உங்கள் தோல்விகள் அல்லது தவறுகளால் உங்களை வரையறுக்க வேண்டாம். அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு புதிய ஞானத்தோடு மீண்டும் எழுந்திருங்கள். கீழே விழுந்ததை விட அங்கேயே தங்கி விடுவதே பெரிய தோல்வி. அவமானப்படுவது இயற்கையானது. ஆனால் அந்த உணர்வில் சிக்கி உங்கள் சொந்த வாழ்க்கை பயணத்தை நிறுத்தி விடாதீர்கள். உங்கள் கடந்த காலம் உங்கள் எதிர்காலத்தின் வரையறை அல்ல. நேற்று நடந்தது நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை நிர்ணயிக்காது. நீங்கள் இன்று எடுக்கும் முடிவுகள்தான் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். மற்றவர்களின் கருத்துக்கு முன்னால் உங்கள் சுயமரியாதை பெரியது. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்ற பயம் அவமானத்தை விட பெரியது. உங்கள் சுயமதிப்பை வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். வலி தரும் ஒவ்வொரு அனுபவமும் உன்னை பலவீனமாக்குவதில்லை, உனக்கு புத்திசாலித்தனத்தை சேர்த்து தருகிறது. அவமானம் உங்களை உள்ளிருந்து உடைத்தாலும் அதே இடத்தில் இருந்துதான் வலிமையும் புதிய புரிதலும் வெளிப்படும். நீங்கள் சிரித்து கொண்டிருக்கும் போது உங்களை சிரிக்க வைத்தவர்கள்தான் அவமானப்பட வேண்டும். உங்களை தாழ்த்த முயற்சிக்கும் மனிதர்கள் மற்றும் சூழ்நிலைகளுக்கு முன்னால் உங்கள் தலைமையை உயர்த்தி கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சியே அவர்களுக்கான சிறந்த பதில். உங்கள் கதையின் நாயகனாக ஆகுங்கள், பலியான பாத்திரமாக இருக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை கதையை மீண்டும் எழுதுங்கள். அவமானம் என்பது ஒரு அத்தியாயம் மட்டுமே, முழு நாவலும் அல்ல. உங்களை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அது அவமானத்தின் சங்கிலியை அறுக்கும் முதல் படி. நீங்களே உங்களுக்கு மன்னிப்பு வழங்காமல் முன்னேற முடியாது. நீங்களும் மனிதர்தான். இன்று நீங்கள் அனுபவிக்கும் அவமானம் நாளை உங்கள் வெற்றிக்கு அடித்தளமாக மாறலாம். உலகின் மிகச் சிறந்த வெற்றிகளின் பின்னால் தோல்விகள் மற்றும் அவமானங்களின் கதைகளே உள்ளன. இது ஒரு பாடம். அதை ஒரு படிக்கட்டாக மாற்றுங்கள்.